எண்ணிலே கொண்ட ஒன்றை எழுத்திலே வடிக்க வந்தேன்! எண்குணத் தொழிலோன் உம்மை பண்கொண்டு பாடிட வைத்தீ! பரமனின் பாதம் என்ற பத்தியில் பற்றி கொண்டேன்! பரந்தாமன் கருணை போல பொற்பத தருளும் தந்தீர்! பொற்பத தருளும் தந்தீர். சிந்தையிற் கொண்டதனாலோ சிவனில் நிறைந்து கொண்டீ! சிறுடை காஞ்சி வாசா சிறப்புற வாழ்வும் அருளாய்! பூரணன் உந்தன் அருளால் பூங்கரம் தொழுவும் கொண்டேன்! புத்தியிற் கொண்டேன் என்றோ பொற்பத நினைவு தந்தாய்! பொற்பத நினைவு தந்தாய். ஆண்டவன் நினைவும் கொண்டேயான தொண்டு செய்ய சொன்னீர்! ஆன்மீகம் பேடி நின்றேன் அன்பினை அகமுள் நிறைத்தாய்! அழுதவர் அழுக்கை நீக்கி வறியவர் கவலை போக்கி தொழுதவர் பிணியை நீக்கி தொண்டரை காக்க வந்தோய்! காக்க வந்தோய். துன்பமும் போக்கும் துணையாய் தென்னகம் உதித்தாய் அறிவேன்! மண்பதை நீக்கி தந்தே மனதினில் குடியும் கொண்டாய்! செய்வதும் அறியேன் யானும் செப்பிட குருவாய் வந்தே சகமிதில் மகிழ்வாழ் வாழ சிவனில் சக்தியும் தருவாய்! சிவனில் சக்தியும் தருவாய். காண்பரை கவர்ந்திழுக்கும் காந்தா உன் சன்னதி தோறும் காணுறும் தரிசனம் என்றும் கண்டிட அருளும் செய்வாய்! மண் உமை நீரே என்றேன் மாகேசன் ரூபம் கண்டேன்! மா தவ என்றே அழைத்தேன் மனமாற மகிழ்வு கொண்டேன்! மகிழ்வு கொண்டேன். மாமரத்தடியில் அமர்ந்தே மாதவம் புரியும் மங்கை சிவகாமி போல் அமர்ந்தே சீலத்தை செழிக்கச் செய்தாய்! மாயமருள் அறுக்க மாலனாயிருள் அகற்ற மாண்புடை குருவின் வடிவில் மாமுனி தோற்றம் கொண்ட மாமுனி தோற்றம் கொண்டோய். சந்திர சூரியன் சார்ந்தே சகலர்க்கும் அருளும் சத்ய சந்திரசேகரம் தந்தே சல்லடம் நீங்க செய்தோய்! மும்மூர்த்தி தலைவன் என்ற மூலமாய் அமைந்த குருவே மென்னடி தொழவும் செய்தேன்! மேதினி சிறக்கச் செய்வாய்! மேதினி சிறக்க செய்வாய்.
ஆரணம் தூண்களாக ஆகமம் விதானமாக எண்ணெட்டு கலைகளுமே வண்ணமிகு வடங்களாக விண்ணளிக்கும் வேனிற் சுகமாய் ஓங்கார பீட்டமாக பண் கொண்ட பரமேசன் போல் பதி கையிலை விட்டிங்கு வந்தீர், கையிலை விட்டிங்கு வந்தீர். கனிவோடு எமை காத்திடவே கண் கண்ட தெய்வமானீர், கனிவோடமை காத்திடவே கண் கண்ட தெய்வமானீர். கை கூப்பி தொழுதேன் பெருமை கை தூக்கி காத்தருள்வீர். நிலம் நீராய் தீயும் காற்றாய் திவ்யமாய் வானும் சேர்த்தே ஐம்பூதம் விட்டமுமாக அழகுறவே மண்டபம் கொண்டீர், அழகுறவே மண்டபம் கொண்டீர். நிலையில்லா தனுவும் கரணம் புவனம் புகு போகம் நான்கும் நீடுவடம் எனவும் கொண்டே நிலையாம் திருவருளும் குழைத்து நிர்மலனே சிவனை சேர்த்து குலவுகின்ற முத்திடை இன்பம் அருள் புரிந்த காத்து நிற்பாய். நிர்பலன சிவனை சேர்த்து குலவுகின்ற முத்திடை இன்பம் அருள் புரிந்த காத்து நிற்பாய். kamakoti சங்கர குருவே அருள் புரிந்தே காத்து நிற்பாய். kamakoti சங்கர குருவே காத்து நிற்பாய். வந்தனையும் செய்து நின்றோம் வாழ்த்திடவும் வருவீரையா, வீறுவிடை பேரும் இறையாய் வையகத்தை விளங்க செய்வார். வந்தனையும் செய்து நின்றோம் வாழ்த்திடவும் வருவீரையா, வீறு விடை ஏறும் இறையா வையகத்தை விளங்க செய்வாய், வையகத்தை விளங்க செய்வாய், வையகத்தை விளங்க செய்வாய். சர்வம் ஸ்ரீ சந்திரசேகரம் சத்யம் சங்கரம் சாநித்யம் ஸ்ரீ kamakoti ஜெகத்குரோ ஜெய விஜயீ பவ.